அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. ஏன்னா அத்தை வந்து ஏழு மணிக்கெலாம், ஏழு மணிக்கு இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. உள்ளே வந்து படுத்துட்டாங்கன்னா ரெண்டாவது வந்து எழுந்து வெளியெல்லாம் போக மாட்டாங்க, காலையில் தான் போவாங்க. இன்றைக்கி வந்து அவங்க எதுக்கோ போனேன்னு தோணிருக்கு. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நைன் ஃபிஃப்டீன் இப்போது நைட்டு. அவர் லேட்டாக வருவேன், நீங்கள் படுத்துருங்க அப்படின்ட்டாரு. அதனால் டயானாவையும் கரீஸ் கூட இருக்கிறான்ல, அவங்க ரெண்டு பேரையும் சாப்பாடு தண்ணிலாம் வச்சு அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அத்தையும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. நாங்களும் உள்ளே வந்து படுத்துட்டோம். அப்புறம் சாம் வந்து அம்மா வாமா வாமான்னு கூப்பிட்டா, நாடா அப்படின்னா ஆயா வந்து நண்டு துறக்க அடித்தாங்க அப்படின்னு சொன்னால். எங்கடா அவங்க எங்கே வெளியே போனாங்கன்னா, அவங்க வெளியே போய்க்கிறாங்கம்மா, பார்த்தா ஒரு பெருசாக நண்டு துறக்காந்துக்குது, வந்து கொளுத்துலாம் வா, ஆயா வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டான். அப்புறம் நாங்கள் இதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவோம். அதுவும் சாமுக்கு வந்து இந்த கொளுத்துறது, பாம்பு அடிக்கிறது, நண்டு துறக்க இது எல்லாமே சகஜம்தான். இங்கே நம்ம வீட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லேண்டு வாங்கினவங்க அதை சரியாக வந்து பராமரிக்கலை, அப்படியே விட்டுட்டாங்க. அதனால நிறைய பாம்பு பூச்சி எல்லாமே அதில் இருக்கும். அங்கேருந்து தான் நம்ம வீட்டுக்கு வருது. நான்லாம் தையூருக்கு வந்து நிறைய பாம்பு பார்த்துருக்குறேன். இத்தனைக்கும் எங்கள் ஊர்லாம் காடு தான், அங்கே கூட நான் ஒரு பாம்பு கூட பார்க்கல. அப்புறம் வந்தால் தான் தெரியுது நல்லா பெருசாகவே இருந்தது. சாம் வந்து பேப்பர்லாம் எத்துன்னு வந்து எத்துன்னு வந்து அதை கொளுத்துன்னு இருந்தான். அப்புறம் அந்த டைமுக்கு நாங்கள் பார்க்குறோம் மேட்ச் பாக்ஸே காணோம். மா எங்கம்மா வச்சேன்னு தேடுறேன் தர இருடா. அப்புறம் லைட்ரு வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு அங்கேருந்து ஒரு பேப்பரை வந்து எடுத்துன்னு போயிட்டு பற்ற வச்சோம். பிளஸ்ஸு ஷேரன் எல்லாம் தூங்கினந்தவங்க எழுந்து வந்து பாருமா எவ்வளோ பெருசு பாருமா அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து எதுனா ஒரு நம்ம வீட்டுக்கு எதுனா ஒரு ஒரு சேடான நியூஸ் அப்படி நடக்க போகுது, யாருன்னா குழந்தைங்க விளையாடுற இடம், அதுவும் இல்லாத செருப்பு ஸ்டாண்டு வந்து வெளியே தான் வைப்போம். நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைனா இந்த கார் பார்க்கிங் இருக்குல்ல, காரு வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி விடுங்கனாலும் எங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டார். கரெக்டாக அந்த படிக்கட்டு மூணு படிக்கட்டு இருக்கும் நம்ம வீட்டு உள்ளே வரத்துக்கு வாசலாண்ட, அந்த வ வறண்டால இருக்கிற அந்த ரொம்ப எட்ஜு கிட்ட எடுத்துன்னு வந்து விடுவார். அதனால் அடியில் வந்து பூச்சி வருதா பாம்பு வருதா எதுவுமே தெரியாது வீட்டு வாசல். அதனால தான் எப்போவுமே கதவு சாத்தி வைப்பாங்க. ஆனால் குழந்தைங்க இருக்கிறதுனால அடிக்கடி திறந்து விட்டு போயிடுவாங்க. இப்போவுமே கதவு திறந்துட்டு தான் இருந்தது. அதை கார்டன்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே வந்துருக்குது, கார் அடியில் வந்துருக்குது. அப்பா அத் அப்போ தான் அத்தை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து எங்கள் அத்தை சூப்பராக பாம்பு, நல்ல பாம்பு, எந்த பாம்பாக இருந்தாலுமே சூப்பராக அடிச்சிடுவாங்க. இன்னொரு வாட்டி எதனா பாம்பு வந்துச்சுன்னா அதை அடிக்கும் போது நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், வரக்கூடாது வந்தால். அப்புறம் இதையுமே அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு கொளுத்துனா அது வந்து அப்படியே அந்த உடல் முழுவதும் அப்படியே இருந்து, அதனால் மறுபடியும் எடுத்து நல்லா வந்து கொளுத்துனோம். கொளுத்திட்டு அப்படியே அது கருகிடுச்சு. அப்புறம் சாம் போயிட்டு வெளியே போட்டுட்டு வந்துட்டான். அதனால் இப்போ வெயில் டைம் வருதுல்ல, வெயில் டைம் வரும்போது பாம்பு இது மாதிரி தேள் அது எல்லாமே தண்ணிக்காக வரும். தண்ணிக்காகனா ரொம்ப வறட்சியான வறண்ட ஒரு வெப்பம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா அதுங்க வந்து நம்ம வீட்டு வீட்டு எதிர்க்க நம்ம சாக்கடை, துணி துவைக்கிற இடம், தண்ணிலாம் இருக்கும்ல, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுவோம், அந்த ஈரப்பதத்தை தேடி வரும். அதனால் வெயில் டைமில் மேக்ஸிமம் இதை பார்க்குற எல்லாருமே கதவெல்லாம் வந்து டோரை க்ளோஸ் பண்ணி வைங்க. நாங்களாம் வந்து வில்லேஜில் தான் இருக்கிறோம். சேஃபாக இருங்க.